ராமாயணத்தில் இதை பற்றி எழுதுவோம்னா அதை செய்யுள் நம்ம எழுதுவோம். கம்பர் என்ன சொன்னார் செய்ய, அது வந்து நம்ம மனப்பாடத்தன்மையை அதிகரிக்கும்.
ம். ஆமா.
இது குறைக்க குறைக்க நீ என்ன பண்றீங்க? மக்களை முட்டாளாக்குறீர்கள், மாணவர்களை முட்டாளாக்குறீர்கள். நாளைக்கு எதிர்காலம் என்பது அவருக்கு கேள்விக்குறியாயிடும்.
நிச்சயமா.
ஞாபகத்தன்மை குறைய குறைய இப்பவே பாருங்க, மக்கள் வந்து கால்குலேட்டர் யூஸ் பண்ணி தான் வந்து எல்லாத்துக்கும் 1 + 1க்கே வந்து 2 இருங்க ஒரு வாட்டி பார்த்துக்கலாம் அப்படின்னு மொபைலில் போய் கால்குலேட்டர் போட்டு தட்டுற லெவலுக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கட்டுவதில் இவ்வளவு கோடி வந்து ஊழல் பண்ணிட்டாங்க அவங்க. அது வந்து சேகரபாபு போறார். எனக்கு இன்னும் ஏன் சேகரபாபு எல்லாத்துக்கும் போறாருன்னு தெரியல. அறநிலையத்துறையும் அவர் தான் போறாரு, துப்புரவுத்துறையும் அவர் தான் போறாரு, பேருந்து நிலையத்துக்கும் அவர் தான் போறாரு, எல்லாத்துக்கும் அவர் ஆளினால் மினிஸ்டர் அவர் தான் இருக்கார். வீட்டில் உப்பு மிளகா அப்படி வாங்கி தராரு, சரி, அதுக்காக எல்லா மினிஸ்டரும் அவராக செயல்படுவாருன்னு தெரியல எனக்கு. இடம் இல்லாமல் போனாலே 5000 6000 ரூபா தான் ஆகுது. அதுவும் லேவிஷாக கட்டுறோம் சார் நாங்கள், அப்படியே நாங்கள் வந்து மொசாக்கு எல்லாம் போட்டு அப்படியே டைல்ஸில் போட்டு இழைக்கிறோம் சார் அப்படின்னு ஒரு 7000 ரூபா வரும். ஆனால் இவங்க 13,000 ரூபா போட்டுருக்காங்க. 13,000 ரூபா இன்ட்டு 25,000 ஸ்கொயர் ஃபீட் போட்டுக்கோங்க, கணக்கு போட்டுக்கோங்க, எங்கே போய் நிற்குது?
ம்.
அவ்வளவுமே ஊழல். கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி ஊழல் பண்ணியிருக்காங்க கட்டிடம் கட்டுவதிலேயே. அவரை எம்எல்ஏ ஜெயிச்சோன்னா நேராக ஸ்டாலினுக்கு பின்னாடி தான் உட்கார வச்சாங்க. ஏன்னா தொலைக்காட்சிகள்லையோ எந்த ஒரு ஊடகங்கள்லையோ ஸ்டாலின் அவர்களை ஃபோக்கஸ் பண்ணும்போது இவர் மூஞ்சி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும், உதயநிதி மூஞ்சி.
ம்.
அது மாதிரி தான் ஃபோக்கஸ் பண்ணாங்க. அப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக துணை முதல்வர் வரைக்கும் அவர் ஃபேமஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதை அது மாதிரி இன்பநிதிக்கு பண்ணலாமான்னா அடுத்த வாட்டி ஆட்சி இருக்கணுமே,
பிரைவேட் கம்பெனியே வேண்டாம் அப்படின்னு சொல்ல.
வேண்டான்னு சொல்றாங்க. பட் இவங்க பேசுறது என்னன்னா, உங்களுக்கு சலுகைகள் அதிகமாக கிடைக்கும், இதை விட அதிகமாக சலுகை கிடைக்கும் அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தேனை தடவுறாங்க, நாக்கில் போயிட்டு வாங்க நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்றாங்க. அந்த தேனுக்கு அடிமையாகாம அது தேன் கிடையாது, அது விஷம் என்பது அவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள் நேரத்துக்கு தனியார்ல.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ஜெயகிருஷ்ணன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இன்னைக்கு கல்வித்துறை சிறப்பாக செயல்படுறோம் அப்படிங்கிற நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே மாணவர்களையும் மக்களையும் கேள்விக்குள்ளாயிட்டு இருக்கு. 207 பள்ளிகள் மூடப்பட்டிருக்கு. அரசு பள்ளிகள், சிபிஎஸ்இ மாணவர்கள் புத்தகத்தை பார்த்து 9ஆம் வகுப்பு தேர்வு எழுதலாம், 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொது தேர்வு கிடையாது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது தமிழக அரசு எந்த நிலையில கல்வித்துறை இருக்கு சார்?
அதாவது மேடம், கல்வித்துறை அமைச்சர்னா படித்தவங்களை யாராவது போடணும். நீங்கள் ரசிகர் மன்ற தலைவரை போட்டால் எப்படி இருக்கும்? உதயநிதி ரசிகர் மன்ற தலைவரை கொண்டு போயிட்டு நீங்கள் கல்வித்துறை அமைச்சராக போட்டிருக்கீங்க. அவங்க திருச்சியிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பல பள்ளிகள் வந்து கூரை இல்லாமல், போர்டு இல்லாமல், பில்டிங் இல்லாமல், அதாவது அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லாமல், கழிவறை இல்லாமல் திருச்சியிலேயே பல கல்லூரிகள், பல பள்ளிகள் இருக்கிறது. அவர் நேரு கூட சண்டை போடுறதே பாதி நேரத்துக்கு போயிட்டு இருக்கும்போது அவர் எப்படி பள்ளியை பற்றி யோசிப்பார்?
தொகுதி பிரச்சனைக்காகவா?
தொகுதி இல்லை, அவருக்கு யார் சீனியாரிட்டி, யார் மூத்த அமைச்சர், யார் அவர் ஸ்டாலின் நெருக்கமா, நான் வந்து உதயநிதிக்கு நெருக்கமா அப்படின்னு தான் பாட்டு போயிட்டு இருக்குது. இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள திருச்சியை யார் கையகப்படுத்துவது அப்படின்னு தான் யோசிச்சிருக்காங்க ரெண்டு பேருக்குள்ளேயும்.
ம்.
அதை பற்றி இவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது அதை பற்றி தான் யோசிப்பாங்களே தவிர கல்வியை பற்றி யோசிக்க போகிறாங்க. பார்த்தீங்கன்னா 207 துவக்க பள்ளிகள் வந்து மூடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து கடந்த முறை வாக்களித்த பள்ளியை மூடிட்டாங்க. அந்த பள்ளியை இப்போ மூடியிருக்காங்க. கிட்டத்தட்ட சென்னையில் 10 பள்ளி மூடியிருக்காங்க. சென்னை மாநகராட்சியே பெரிய நகரம், தமிழகத்தோட தலைநகரத்திலே 10 துவக்க பள்ளி மூடியிருக்காங்க. இது காரணம் என்னன்னா, ஆசிரியர்கள் வந்து பெருவாரியாக போய் எல்லா இடத்துலையும் வந்து மாணவர்களை கூப்பிடணும், எங்கள் பள்ளிக்கு வாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கணும். ரெண்டாவது விஷயம் வந்து அரசு பள்ளியிலே தரம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறதா ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
கொரோனா காலத்தில் வந்து பலரும் வந்து அரசு பள்ளியிலே சேருவதற்கு ஆர்வமாக இருந்தார்கள், போய் சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு இணையாக விளம்பரங்களை வந்து தனியார் பள்ளிகளும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் யூனிஃபார்ம் தரோம், நாங்களும் பேகு தரோம்லாம் சொல்லி ஒரு விளம்பரத்தை தர ஆரம்பிச்சோன்னே தனியார் பள்ளிக்கு அதிகமான ஈர்ப்பு போக ஆரம்பிச்சோன்னே ஆசிரியர்கள் வேலை என்னன்னா, நீங்கள் சினிமாலாம் பார்த்துருப்பீங்க, அந்த கால சினிமாலாம் கூட பார்த்துருப்பீங்க. அங்கே இருக்கிற துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் முக்கியமான பணி என்ன, அங்கே இருக்கிற பகுதியில் இருக்கக்கூடிய பெற்றோரை அணுகி தங்கள் பள்ளிகளை வந்து மாணவர்களை சேர்க்க வேண்டும் என்று அரசு பள்ளி மாணவர் ஆசிரியர்கள் போய் இந்த வேலையை செய்ய வேண்டும். யாருக்குமே அதில் இப்போ ஆர்வம் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு வந்திருக்காங்க. நம்ம எதுக்கு இதெல்லாம் பண்ணணும் தேவையில்லாமல் அப்படின்னு ஒரு உதாசீனப்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஆசிரியர்களுக்கு இருக்கின்றது.
ம்.
இதனால தான் வந்து இது தேய்மானமாகி இதை வந்து 107 207 துவக்க பள்ளிகளை மூடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது.
ஆனா ஆசிரியர்களே இல்லையே, அவங்களுடைய பணியே வந்து கேள்விக்குறியா இருக்கு.
அதுதான் அது கேள்விக்குறியாக இருக்கிறது. இவர்கள் வந்து சரியான முறையில் நியமிக்கணும். நியமனம் என்று பல இடங்களில் கேள்வியாக குறிக்கிறது. இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, அரசு என்ற முறையில் வந்து இவர்களெல்லாம் வேலையை சேர்த்தால் அது பென்ஷன், பிஎஃப், அது இல்லாமல் வேலை உறுதி போன்ற விஷயங்கள்லாம் நம்ம போய் ஒரு அரசுக்கு வந்து மிகப்பெரிய சுமையாக ஏற்பட்டு வருகிறது. ஸோ இதெல்லாம் குறைக்க வேண்டும் என்று கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த தற்காலிகமான ஊழியர்களை சேர்த்து கொண்டிருக்காங்க. அதிகாவது அதிகமாக ஆக்கினால் கூட பல ஆசிரியர்கள் வந்து சேரலாம். நீங்கள் வந்து அரசு ஊழியர்கள் சேர்த்துல சரி, ஓகே. மத்திய அரசு பார்த்தீங்கன்னா பல இடங்களில் வந்து தற்காலிக ஊழியர்களை எல்லாம் இணைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தோய்வு வந்து விடக்கூடாது வேலையில். அது மாதிரி உங்கள் தற்காலிக ஆசிரியர்களாவது நியமிக்கலாம்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட சம்பளத்தை சொல்லி தனியார் பள்ளியில் நிறைய பேர் அங்கே சொல்கிற சம்பளம் வேறு, வாங்குகிற சம்பளம் வேறு தனியார் பள்ளியில். அது மாதிரி பல ஆசிரியர்கள் நீங்கள் வந்து இணைத்து செயல்பட்டால் இன்னும் கல்வி தரம் உயரும்.
ம்.
அதையெல்லாம் பற்றி யோசிக்காமல் சன்ஷைனை பற்றியே யோசித்து கொண்டிருந்தால் அது வேற நிகழ்வு. அவங்க பள்ளி எப்படி உயர்த்த வேண்டும் என யோசிக்கிறதால அரசு பள்ளி வரல உயர்த்ததை பற்றி எந்த விதமான சிந்தனையும் இல்லை. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா 8000 மெட்ரிக் பள்ளி அது வந்து லைசன்ஸ் வாங்காமல் தேங்கிட்டு இருக்கு. கேட்டால் அங்கே போனால் லஞ்சம் கேட்குறாங்க, ரெனியூவல் சர்டிஃபிகேட்டை மூவ் பண்ணுறதுக்கே லஞ்சம் கேட்குறாங்க. பல பேர் போக பயப்படுறாங்க.
போன பயப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, லஞ்சம் என்பது அதிகமான தொகை. நீ மெட்ரிகுலேஷன் தானே பள்ளி நடத்துற, நீ ஏன் வந்து இவ்வளோ லட்சம் தரக்கூடாது, இவ்வளோ லட்சம் தரக்கூடாதுன்ட்டு அங்கே இருக்கிற அதிகாரிகள் அழுத்தம் தருவதற்கு காரணமாக 8000 மெட்ரிக் பள்ளியோட அந்த லைசன்ஸ் ரெனியூவல் ஆகாமல் இருக்கிறது.
ம்.
இப்படி ரெனியூவல் ஆகாமல் இருந்துச்சுன்னு வைங்களேன், கொஞ்ச காலகட்டத்தில் கும்பகோணம் போட குழந்தைகள் வந்து மரணம் போன்ற விஷயங்கள் நடப்பதற்கு ஏதுவாக இருக்கும். ஏன்னா அந்தந்த பள்ளிகளில் போயிட்டு நீங்கள் வந்து ரெனியூவல் பண்ணும்போது அந்த பள்ளிகளோட கழிவறை எப்படி இருக்குது, அந்த சாலை, இந்த போகக்கூடிய அந்த பேசேஜ் எப்படி இருக்குது, பாட்டெல்லாம் ரெனியூவல் பண்ணி பார்க்கணும்.
கண்டிப்பா.
இதெல்லாம் பார்க்காம இவங்க ரெனியூவல் லஞ்சத்தை வாங்கி ரெனியூவல் கொடுத்தாங்கன்னா உள்ளே எப்படி இருக்குது பள்ளி, என்ன செயல்பாடு இருக்குது, கழிவறை சரியாக இருக்கிறதா, குழந்தைகளுக்கு கேள்விக்குறியாயிடும்.
ம். தரம் எப்படி இருக்குன்னு பார்க்க முடியாது.
ஸோ இதில் வந்து இன்னைக்கு வந்து 1000த்துக்கு மேற்பட்ட பள்ளிக்கு வந்து அந்த ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க.
ம்.
ஏனா தோணோன்னு செயல்படுகிறார்கள் அப்படின்னு நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் செயல்பாடுகள் சரியாக இருக்க வேண்டும் என்று ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ கல்வித்தரம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக தமிழகத்தில் இருக்கிறது. இதில் வந்து புதிய கல்விக் கொள்கைன்றாங்க. புதிய கல்விக் கொள்கை பார்த்தீங்கன்னா திடீர்னு 11ஆவது வகுப்புக்கு பரீட்சை இல்லைன்றாங்க, இருக்குன்றாங்க. திடீர்னு 8ஆம் தேதி 9 8, 9க்கெல்லாம் வந்து நீங்கள் சொல்ற மாதிரி புக்கு பார்த்து எழுதலான்றாங்க. அப்போ எக்ஸாமே வைக்க வேண்டாம், புக்கு பார்த்து எதுக்கு எக்ஸாம் எழுதவே தேவையில்லையே, அப்படியே விட்டு போயிடலாம்.
கண்டிப்பா. மனப்பாடம் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மாணவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவதால் இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்ததா அன்பில் மகேஷ் சொல்றாரு.
ஏங்க நீங்கள் சொல்கிறீங்க மேடம், மனப்பாடத்தன்மை தான் நம்ம உலகத்தில் மிகப்பெரிய விஷயமா இந்தியாவோட பாரம்பரியமாக சொல்லப்படுவது மனப்பாடத்தன்மை தான். அதாவது அந்த காலத்தில் வந்து பல விஷயங்கள் வந்து மனப்பாடம் பண்ணி தான் ஒவ்வொரு தலைமுறையாக கொண்டு வந்து இன்று வரை ராமாயணம், மகாபாரதம் போன்ற விஷயங்கள்லாம் இன்று வரை இருப்பதற்கு காரணம் மனப்பாடம். பல நாட்கள் மனப்பாடமாக வந்து அதுக்கப்புறம் தான் அது வந்து அச்சுக்கு ஏற்றுறது. மனப்பாடம் தான் நம்ம பெரிய விஷயம். பாருங்கள், இப்போ போக போக பார்த்தீங்கன்னா டைம் டேபிளை நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம டைம் டேபிள்னு சொல்லுவோம் பாருங்க, 5 5 25 அதெல்லாம் சொல்லுவோம் பாருங்க.
ம்.
இதெல்லாம் இப்போ போயிடும், எல்லாம் கால்குலேட்டர் நம்பி போயிட்டு இருக்கான் மக்கள். மனப்பாடத்தன்மை என்பது போக போக இந்த டைம் டேபிள் போன்ற விஷயம், இந்த கவிஞி அன்ற காலத்து ராமாயணம், மகாபாரதம், அந்த செய்யுள்லாம் வரும்பாங்க. அந்த செய்யுள்லாம் நம்ம மனப்பாடம் பண்ணி தான் வந்திருக்கோம்.
ம்.
நாம நமக்கு வந்து பரீட்சை எழுதும்போது படுத்துது.
ஆமா. ஞாபகத்திறனை அதிகப்படுத்தும்.
நமக்கு செய்யுள்லாம் வரும்போது ராமாயணத்தில் இதை பற்றி எழுதுவோம்னா அந்த செய்யுள் நம்ம எழுதுவோம். கம்பர் என்ன சொன்னார் செய்ய, அது வந்து நம்ம மனப்பாடத்தன்மையை அதிகரிக்கும்.
ம். ஆமா.
இது குறைக்க குறைக்க நீ என்ன பண்றீங்க, மக்களை முட்டாளாக்கிறீர்கள், மாணவர்களை முட்டாளாக்கிறீர்கள். நாளைக்கு எதிர்காலம் என்பது அவருக்கு கேள்விக்குறியாயிடும்.
நிச்சயமா.
ஞாபகத்தன்மை குறைய குறைய இப்பவே பாருங்க, மக்கள் வந்து கால்குலேட்டர் யூஸ் பண்ணி தான் வந்து எல்லாத்துக்கும் 1 + 1க்கே வந்து 2 இருங்க ஒரு வாட்டி பார்த்துக்கலாம் அப்படின்னு மொபைலில் போய் கால்குலேட்டர் போட்டு தட்டுற லெவலுக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ வந்து மனப்பாடம் நமக்குலாம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1 3ஆம் வகுப்பு 4ஆம் வகுப்புனா நமக்கு வந்து வாய்ப்பாடு வந்து என்னன்னா 1லேருந்து 10 வாய்ப்பாடு நீங்கள் மனப்பாடம் பண்ணணும்.
ம். ம்.
அதுக்கு 2ஆம் வகுப்பு போனீங்கன்னா 10லேருந்து 20வது வாய்ப்பாடு மனப்பாடம் பண்ணணும். 3வது போனோம்னா அப்படி அப்படி வாய்ப்பாடு ஒவ்வொரு 10 10 வாய்ப்பாடாக எக்ஸ்ட்ரா பண்ணிட்டு வராங்க. 100 வாய்ப்பாடு வரைக்கும் நமக்கு வந்து சொல்லி தருவாங்க.
கண்டிப்பா.
இப்போ வாய்ப்பாடே வந்து பல பேருக்கு தெரியாமல் கால்குலேட்டர் நம்பி தான் இருக்காங்க.
இருக்கானே தெரியல. வாய்ப்பாடு வாங்குறதே மறந்துட்டாங்க.
மறந்துட்டாங்கல்ல. மனப்பாடத்தன்மை குறைந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நீங்கள் மனப்பாடத்தன்மை குறைத்து கொண்டே இருந்தால் இன்னும் மாணவரோட எதிர்காலம் கேள்விக்குரியதாக இருக்கும்.
தமிழக அரசு கல்வியிலே இந்த நிலைப்பாடு கொண்டு வந்திருக்காங்க. ஆனா காவல்துறையை ஒரு IT company போல் செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏன் வந்து காவல்துறைக்கு தோன்றுச்சு? ஏன் இப்போ காவல்துறை ஆமா முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பதால் இப்படி ஒரு திட்டமா? உங்களுக்கு தெரியும்.
எந்த இடத்த நீ கிளாம்பாக்கத்தை சொல்ல வரீங்க? ஓகே, அதில் இருக்கிற ஊழலையும் நான் சொல்லி ஆகணும் இல்லையா?
ஆமா. ம்.
அதாவது அவங்க வந்து அதுக்கான தொகை ஒதுக்கப்பட்டிருக்கிறது வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 13,000 ரூபாய்.
ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு.
13,000 ரூபாய்.
ம்.
30,000 ஸ்கொயர் ஃபீட் கட்டப்படுதா சொல்கிறாங்க. என்னங்க, ஒரு 5,000 ஸ்கொயர் ஃபீட் விட்டுருங்க, 25,000 ஸ்கொயர் ஃபீட் கட்டியிருப்பாங்க.
ம்.
ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 13,000 ரூபாய் நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. சாதாரணமாக வந்து நல்ல, அதுவும் வந்து லேண்ட் இல்லாமல் வெறும் கட்டுமான பணிக்கு மட்டும் ஒரு ஸ்கொயர் ஃபீட் 13,000 ரூபாய்.
ம்.
லேண்ட் இன்க்ளூட் இருந்தால் தான் வேறு கணக்கு வரும். அந்த லேண்ட் இன்க்ளூட் பண்ணல, வெறும் கட்டுமான பணி. இப்போது காசா கிராண்ட் அவங்களோட சொந்த நிறுவனம் அதெல்லாம் நீங்கள் வந்து கட்டுமான பணி இடம் இல்லாமல் போனாலே 5,000 6,000 ரூபா தான் ஆகுது. அதுவும் லேவிஷாக கட்டுறோம் சார், நாங்கள் அப்படியே நாங்கள் வந்து மொசாக்கு எல்லாம் போட்டு அப்படியே டைல்ஸில் போட்டு இழைக்கிறோம் சார் அப்படின்னு ஒரு 7,000 ரூபா வரும். ஆனால் இவங்க 13,000 ரூபா போட்டிருக்காங்க. 13,000 ரூபா இன்ட்டு 25,000 ஸ்கொயர் ஃபீட் போட்டுக்கோங்க, கணக்கு போட்டுக்கோங்க, எங்கே போய் நிற்கிது?
ம்.
அவ்வளவுமே ஊழல். கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி ஊழல் பண்ணியிருக்காங்க கட்டிடம் கட்டுவதிலேயே. அதுக்கப்புறம் இந்த இடத்த வந்து நவீனமயமாக்குதல். சரிப்பா, அஜித்குமார் என்ன பண்ண உள்ளே போய் கொலை பண்ண போறீங்க, அது ஏசியில் கொலை பண்ணா என்ன, நார்மலாக கொலை பண்ணா என்ன?
ம்.
அஜித்குமாரை வந்து துன்புறுத்தி கொலை செய்திருக்கு போலீஸ் ஸ்டேஷன். ஒரு எஸ்ஐயை வந்து ஓடி ஓடி விரட்டினீங்க தென்னை மரம் தோப்பில்.
ம்.
அதுக்கப்புறம் அவர் வந்து என்கவுண்டர் பண்ணீங்க கொன்னவனை. ஸோ காவல்துறையே பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது, பொதுகாப்பல் பாதுகாப்பாக தான் இருக்கா திராவிட மாடல் ஆட்சியில். இப்போ இருக்கும்போது இவ்வளவு நவீனமயமான கட்டிடம் கட்டி என்ன பண்ண போறீங்க? அது இந்த சென்னையில் எங்கேயாவது நீங்கள் கட்டினீங்கன்னா பரவாயில்ல, கிளம்பாக்கம் போகிறதுக்கே மூக்கால் அழுதுட்டு தான் பொதுமக்கள் போகிறான்.
கண்டிப்பா.
அது ஒரு ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி, 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு மூன்றாம் பாலினத்தில் வந்து அங்கே கத்தவே ஆரம்பிச்சிட்டாப்ல. என்னப்பா பேனாக்கு இவ்வளோ கோடி செலவு பண்ணி பேனா கட்டுறீங்க, உங்கள் அப்பாவுக்கு இது ஒருத்தர் சரி பண்ண முடியலையா?
ம்.
நமக்கெல்லாம் எல்லா ஊர்லேயும் அந்தந்த மாவட்டத்தில் பேருந்து நிலையம் இருக்கும்.
ஆமா.
சென்னை மாவட்டத்தில் மட்டும் வெளி மாவட்டத்தில் பேருந்து நிலையம் இருக்கக்கூடிய அவ்வளோ நிலைமை சென்னை மாவட்டத்தில் இருக்குது.
ம். இல்ல திருச்சியிலயும் திருச்சிராப்பள்ளியிலயும் வந்து அவ்ளோ கிலோமீட்டர்.
அவுட் ஆஃப் இப்போ அவுட் ஆஃப் இதை ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டாங்க.
ஆமா. ஆமா.
சென்னையில் கட்டணும்னா திருச்சியில் வெளியே கட்டலாம், அதுக்கடுத்து கோவைக்கு வெளியே கட்டிடுவாங்க. எல்லாம் வெளியே வெளியே போ, நீ சென்னையில இருக்க வெளியே போனால் நீ வெளியே போட்டுருவாங்க.
ம்.
ஸோ இவங்க வந்து எல்லாமே வந்து ஊழலுக்கான ஒரு உதாரணமாக தான் இங்கெல்லாம் செயலாற்றி கொண்டிருக்கின்றார். ஸோ ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கட்டுவதில் இவ்வளவு கோடி வந்து ஊழல் பண்ணிட்டாங்க அவங்க. அது வந்து சேகரபாபு போறார். எனக்கு இன்னும் ஏன் சேகரபாபு எல்லாத்துக்கும் போறாருன்னு தெரியல. அறநிலையத்துறையும் அவர் தான் போறாரு, துப்புரவுத்துறையும் அவர் தான் போறாரு, பேருந்து நிலையத்துக்கும் அவர் தான் போறாரு, எல்லாத்துக்கும் அவர் ஆளினால் மினிஸ்டர் அவர் தான் இருக்கார். வீட்டில் உப்பு மிளகா அப்படி வாங்கி தராரு, சரி, அதுக்காக எல்லா மினிஸ்டரும் அவராக செயல்படுவாருன்னு தெரியல எனக்கு. ஸோ அவர் போயிட்டு அவரை வச்சு ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்திருக்கார். ஆனால் இது எந்த காவல் நிலையத்தில் என்ன பிரச்சனை நடக்கும் எனக்கு புரியல.
கண்டிப்பா. ஏன்னா எங்களுக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, ஒரு குற்றவாளிக்கு தண்டனை கொடுப்பதற்காக தான் காவல் நிலையம்.
ஆமா ஆமா,
அதுல அந்த ஒரு சின்ன அறையில சாப்பிட வழி இல்லாம அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வலி என்னன்னு தெரியும்.
துன்புற்றால் தான் தெரியுதாமா?
குற்றத்தை நம்ம பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு வந்து அந்த வலியோட அவங்க படக்கூடிய கஷ்டமும் தெரியும். ஆனா இவ்வளவு சொகுசான ஒரு சிறைச்சாலையை கட்டி இதுல எங்களுக்கு எல்லாருமே வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம எல்லாம் அங்க போயிட்டோம்னா என்ன பண்றது, அதுக்காக முன்னாடியே சொகுசா கட்டிக்கலாம் அப்படின்னு.
இல்லை இல்லை, இதில் இது இருக்கலாம், நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் கிளாம்பாக்கத்தில் எப்படி அரெஸ்ட் ஆக போகிறாங்கன்னு தெரியல. அப்படி பண்ண புழல தான் ஆரம்பிக்கணும் அவங்க வேலையை. ஏன்னா புழல தான் மற்ற பிரச்சனைகளாக வருவான். ஆனால் இல்லை, இவங்களோட விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து உணவுல வந்து சிறைச்சாலை சிறை கைதிகளுக்கு சிக்கன் கொடுக்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சது கருணாநிதி தான்.
இல்ல இது மக்களுடைய கேள்விதான் நான் சொல்றேன். ஆமா.
அதுக்கப்புறம் அந்த உணவுலாம் வந்து மேம்படுத்தணும்னு உணவு பண்ணி கொண்டு வந்தார். நான் அப்போ கூட யோசிச்சேன், ஜெயிலுக்கு போகிறவருக்கு எதுப்பா சிக்கன் பிரியாணிலாம் சிக்கன் பீஸ் எல்லாம் கொடுத்தா நீங்கள் வந்து அவன் ஏற்கனவே வந்து திமிரு பிடிச்சி தான் உள்ள போய் சேர்ந்துருக்கான். நீ இன்னும் சிக்கன்லாம் போட்டு இன்னும் அவன் திமிரு ஏற்றதான் நீங்கள் பார்க்குறீங்க, இன்னும் பிரச்சனை பண்ணி 4 பேர் வெட்டதான் செய்வான் அவன்.
ம்.
ஸோ நீங்கள் கைதிகளை ஏன் வந்து இவ்வளோ சேஃப் கார்டு பண்ணுறீங்கன்னு பார்த்தா நீங்கள் சொன்ன மாதிரி பல பேர் வந்து அந்த கட்சியில் இருப்பவர் அடிக்கடி ஜெயிலுக்கு போவாங்க, அவங்க கொஞ்சம் ஜாலியாக இருக்கட்டுமே அப்படின்னு முடிவில் வந்து அனுப்பி வைக்கிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை கிளாம்பாக்கம் மாவட்ட செயலர், வட்ட செயலாளர், பகுதி செயலாளர் நிறைய பிரச்சனை பண்ணுறான், அவன் வீட்டில் இருக்கிற மாதிரி ஏசியிலே போய் அங்கே இருக்கட்டும்னு சொல்றதா பண்ணுறாங்களான்னு தெரியல. பட் இவ்வளவு பெரிய 30,000 ஸ்கொயர் ஃபீட்டில் இவ்வளோ பெரிய விஷயத்தை ஏன் கட்டுகிறார்கள் என்பது, அதுவும் நான் எனக்கு தெரிஞ்சு
மேக்ஸிமம் எவ்வளவு கோடி செலவு பண்ணிருப்பாங்க சார் இதுக்கு?
நீங்களே கணக்கு போடுங்களேன். ஒரு ஸ்கொயர் இடத்த விட்டுருங்க, இடத்த விட்டு நான் வந்து வெறும் வந்து கட்டுமான பணிக்கு மட்டும் சொல்கிறேன். ஒரு கட்டுமான பணிக்கு கிட்டத்தட்ட 13,000 ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுனா 25,000 ஸ்கொயர் ஃபீட் கணக்கு போட்டுருக்கோம்.
ம்.
பல கோடி ரூபா ஊழல் நடந்திருக்கும், கொஞ்சம் பாதிக்கு பாதி ஊழல் நடந்திருக்கும்.
ம்.
சரி பார்த்துருக்காங்க, இங்கெல்லாம் லேட்டஸ்ட்டாக எங்கேயும் ஊழல் பண்ணலையே அப்படின்னு யோசிச்சிருப்பாங்க. போய் நேராக ஊழல் பண்ணிட்டாங்க, அதில் பண்ணிட்டாங்க, பக்காவாக கட்டியாச்சு, அது பாதிக்கு பாதி ஊழல் வந்திருக்கும்.
ம்.
அதனால் சிறப்பாக வந்து ஊழலை எங்கே செய்யலான்னு யோசிச்சு யோசிச்சு செய்கிறாங்க. அந்த வகையில் கிளாம்பாக்கம் ஒன்று கிடச்சி பண்ணி முடிச்சிட்டாங்க.
இல்ல கோர்ட் சொன்ன மாதிரி வந்து இவங்கள மாதிரி விஞ்ஞான ஊழல் செய்ய முடியாது அந்த மாதிரி.
கோர்ட்டு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் பலரும் வந்து சர்க்காரியா கமிஷன் சொன்னதே தானே, இவர் வந்து ஊழலின் ஊற்றுக்கண்ணு சொன்னது தானே, ஊழலின் ஆரம்பித்து வைத்தே இவர் தானே, ஊற்றுக்கண்ணு இவர் தானே அப்படின்னு சொல்லப்பட்ட விஷயம்.
ம். ம். கண்டிப்பா.
ஸோ சர்க்காரியா கமிஷன் மற்ற ஊழல் எல்லாருமே சொல்லிட்டாங்க ஊழல்ட்டு. இல்லை, இவங்க விஞ்ஞானபூர்வமான ஊழல் பண்ணுவாங்கன்னு சொல்லப்பட்டது இவங்க மேலே தான். ஸோ அதையும் இவங்க தான் பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ விஞ்ஞானபூர்வமாக இங்கே பண்ணி ஜெயிலில் பண்ணியிருக்காங்க.
மக்கள் கிட்ட ஒரு சின்ன கேள்விக்குறி என்னன்னா, ராகுல் சொல்றது சரியா தப்பா?
ம்
உண்மையாலுமே இந்த தேர்தல்ல வந்து ஓட்டு திருடப்பட்டதா?
ம்
தேர்தல் கமிஷன் மேல ஒரு சந்தேகம் இருக்கிறது, பாஜக அதுக்கு உறுதுணையாக இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார்கிட்டயுமே இருக்கு.
ஆ இல்லை, இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அது 65 லட்சம் ஓட்டுகள் வந்து நீக்கப்பட்டிருக்குது பீகார் அப்படின்றத பிரச்சனைலாம் ஆரம்பிச்சிருக்குது.
உண்மையா பொய்யா அப்படின்னு. ஆமா
அவர் வந்து கர்நாடகா மாநிலம் அந்த தொகுதியில் வந்து கிட்டத்தட்ட வந்து 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அந்த 1 லட்சம் ஓட்டும் வந்து போலி ஓட்டு, நாங்கள் 7 பேர் கொண்ட குழு வந்து அங்கே வேலை செய்து அதை வைத்து கண்டுபிடித்து சொல்கிறோம் அப்படின்றாரு. அப்போ சொல்லும்போது அவர் அமைச்சர் கண்ணப்பாவா நேற்று சொல்லியிருக்காரு, அப்போ நீங்கள் தானேப்பா ஆட்சியில் இருந்தீங்க, நீங்கள் தானே பொறுப்பில் இருந்தீங்க, நீங்கள் அதை கண்டுபிடிச்சி களையக்கூடாது அப்படின்ற கேள்வியை கேட்டோன்னா அவரை நீக்கிட்டாங்க நேற்று.
ஆமா ஆமா, அவரோட பதவி போயிடுச்சு.
அவர் பதவி நேற்று பறிக்கப்பட்டது. ஒருத்தர் அப்போ உங்கள் கட்சிக்குள்ளேயே ஒருத்தருக்கு மனசு உறுத்தி இருக்கு. அப்போ அவன் என்னப்பா லூசு மாதிரி கேள்வி கேட்டுக்கிறாங்க அப்படின்னு கேட்டுட்டா வந்து அவர் நீக்கப்பட்டிருக்கார். நேற்று உடனே வந்து கவர்னர் வரையும் போயிட்டு அவர் நீக்கிட்டாங்க. ஸோ இந்த விஷயங்களில் வந்து அவருக்கு வந்து இப்போ அடிக்கடி கோர்ட்டில் போய் மன்னிப்பு கேட்கிறாரு. இப்போ வந்து பிரணவ பத்திரத்தை வந்து கொடுத்துருக்காங்க.
தேர்தல் கமிஷன். அதில் வந்து நீங்கள் நான் சொல்றதெல்லாம் உண்மைதானே சொல்லுங்கன்னா அவர் இன்னும் அதை கொடுக்கல.
அந்த ஆதாரத்தை கொடுக்கல.
அவர் இழுத்து நடிச்சுனே இருக்கிறாரு. அவர் வந்து வீடியோ ஆதாரம் கொடுங்க, அந்த ஆதாரம் கொடுங்க, இந்த ஆதாரம் கொடுங்கலாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. எப்பவுமே மேடம் ஆளுங்கட்சிக்கு வந்து ஆதரவாக தான் தேர்தல் கமிஷன் போன்றவை நடக்கும். அதெல்லாம் நீங்கள் மாற்றுக்கிறதே சொல்ல முடியாது. பிஜேபிக்கு மட்டுமான காங்கிரஸ் காலகட்டத்திலையும் அப்படிதான் இருந்துச்சு. காங்கிரஸ் காலகட்டத்திலையும் வந்து உங்களுக்கு தேர்தல் கமிஷன் விஷயமே தெரியாது.
ம்.
யார் தேர்தல் நடக்குதுன்னா ஓ மத்திய அரசு ஏதோ தேர்தல் நடத்துது போல் இருக்கு, இந்திரா காந்தி ஏதோ தேர்தல் நடத்துறாங்க போல் இருக்குதா இருந்துச்சே தவிர தேர்தல் விஷயம் பெரிய தெரியாது. அப்புறம் வந்து லக்னோ நீதிமன்றத்தில் வந்து இந்திரா காந்தி மீது வந்து தேர்தல் பிரச்சனை ஏற்பட்ட போதுதான் ஓரளவுக்கு வந்து ஓ இது மாதிரிலாம் எமர்ஜென்சிலாம் அறிவிச்சாங்க பார்த்தீங்களா. இந்திரா காந்தியோட தேர்தல் வெற்றி பெறாதுன்னு சொன்ன அப்புறம் தான் ஓ இது மாதிரி தேர்தல் கமிஷன் தனியாக இருக்குன்னு தெரிய வந்துச்சு.
ஆமா.
அதுக்கப்புறம் கொஞ்சம் காலகட்டத்தில் சேஷன் வந்த அப்புறம் தான் ஓ தேர்தல் கமிஷன் ஒன்று இருக்கு போல் இருக்கு, அவங்க வந்து தனியாக செயல்படக்கூடிய விஷயமா இருக்கும் போல் இருக்குன்னு தெரிய வந்தது சேஷன் வந்த காலம்.
ம்.
அதுக்கப்புறமே வந்து கொஞ்சம் கெடுபிடியாக இருந்தக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஆளுங்கட்சி வந்தாலுமே அவங்களுக்கு ஆதரவாக தேர்தல் கமிஷன் செயல்படும் விஷயங்கள் இருக்கும். ஸோ இதில் கூட சில விஷயங்கள் நடந்திருக்கும். அதை வந்து நம்ம முழுமையாக வந்து இல்லை தவறு இல்லை உண்மைன்னு சொல்ல முடியாது, நடந்திருக்கும். ஆனால் எல்லா கட்சிகளும் இது போன்ற விஷயங்கள் ஈடுபடுவது வழக்கம். தமிழ்நாட்டில் திமுக தாங்க திருமங்கலம் ஃபார்முலான்னு ஒரு பெரிய ஃபார்முலாவை கொண்டு வந்தாங்க.
ம்.
அவங்க தான் வந்து லெட்டுக்குள்ளே வந்து மூக்குத்தி கொடுத்தது, டிஃபன் பாக்ஸ் கொடுத்தது, குக்கர் கொடுத்தது, ஈரோட்டு ஃபார்முலாவில் வந்து மக்களை அடைச்சி வாக்களிக்க வச்சது. எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு ஆளுங்கட்சியும் இருக்கும்போது ஒவ்வொரு செயல்பாடுகள் இருக்கும். ஸோ ராகுல் காந்தி இந்த விஷயத்தை சொல்லியிருக்கார். பட் இந்த விஷயத்தில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவர்களுக்குள்ளேயே பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருக்குது. அது ஏன் நம்ம தடுக்கலை, நீங்கள் ஏன் தடுக்கலை அப்படின்ற கருத்து வேறுபாடுகள் இருக்குது.
கண்டிப்பா.
அதனால் அந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா ராகுல் மீது சில விஷயங்கள்ல தவறுன்னு சொல்லலாம். இதுல விஷயத்துல சில நியாயங்கள் இருக்கான்னு பார்த்தா அது கேள்விக்குறியாக தான் இருக்கு.
ஏன்னா இப்ப அவர் வந்து தேர்தல் ஆணையத்தை கேள்வி எழுப்புறாரு. ஆனா தேர்தல் ஆணையம் உங்ககிட்ட இருக்கிற, நாங்க வந்து அந்த ஆதாரத்தை உங்ககிட்ட கொடுக்க முடியாது, ஆனா நீங்க வச்சிருக்கிற ஆதாரத்தை எங்ககிட்ட கொடுங்க, பார்க்கலாம் அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத கேக்குறாங்க.
இன்னும் இவரும் சப்மிட்
இன்னும் சப்மிட் பண்ணல.
பண்ணல. சொன்னார், எங்கள் 7 பேர் வச்சு நாங்கள் அந்த தொகுதியில் வந்து நாங்கள் வந்து எல்லா வேலையிலும் பார்த்துருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு 3-4 வாரங்கள் முழுக்க முழுக்க நாங்கள் வேலை செஞ்சு தான் அதெல்லாம் எங்களுக்கு டேட்டா கிடச்சிது அப்படின்னு டெல்லி ப்ரெஸ் மீட்டில் அவர் சொன்னார்.
ஆமா.
ஸோ பட் டெல்லி ப்ரெஸ் மீட்டில் சொன்னாரே தவிர இது வரைக்கும் அவர் சப்மிட் பண்ணவே இல்லை. பட் நேற்று மட்டும் அவர் வந்து போராட்டம், ஆர்ப்பாட்டம், சிறைநிரப்பு போராட்டம்லாம் நடத்தியிருக்காரு. பட் இதில் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து இவங்களுக்கு ப்ளஸ் வருமானு பார்த்தா மைனஸாக முடியும். ஏன்னா இப்போ வந்து தமிழகத்தில் இதே மாதிரி பீகாரி ஓட்டுகளை சேர்த்துறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்குது.
ஆமா.
ஆனால் வந்து அதை திமுக எடுத்துக்கும் போது காங்கிரஸ் அதை ஆதரிக்காது. ஏன்னா காங்கிரஸ் அதை எதிர்ப்பு தெரிவித்தால் அவங்க பீகாரில் இருக்கிற காங்கிரஸ் ஓட்டு விழுந்துரும். ஓ பீகாரி நீ திட்டுறியா, நீ ஒரு பீகாரி வேற மாநிலத்தில் போன வாழ்ந்தா உனக்கு பிடிக்காதா அப்படின்னு காங்கிரஸை விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அங்கே இருக்கிற வர பீகாரில் தேர்தல் வர வரப்போகுது. ஸோ காங்கிரஸுக்கு வாக்கு கிடைப்பது மிக கஷ்டமானதுனால தான் திமுக சொல்றாங்க பாருங்க, கிட்டத்தட்ட 6 லட்சம் ஓட்டுகள் வந்து பீகார் ஓட்டுகள் வந்து தமிழகத்தில் பதிவு செய்யப்படுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கும் போது காங்கிரஸ் வாயை திறக்காம அதுக்கு காரணம் அவங்களுக்கு பீகார் எலெக்ஷன் பாதிக்க வாயை திறந்தாங்கன்னா.
ம். ம்.
ஸோ அதனால தான் பேசாமல் உட்காந்துருக்காங்க. ஸோ திமுக வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த விஷயத்தை தவிர அவங்க சப்போர்ட் பண்ணல.
ஆமா.
பீகார் தமிழகத்தில் 6 லட்சம் பீகார் ஓட்டு வருதுன்னா அவங்க வாயை திறக்காம உட்காந்துருக்காங்க காங்கிரஸ்.
ஆமா.
ஏன்னா வாக்குகள் அவங்களுக்கு பிரச்சனை ஆகிடும்.
இன்னைக்கு உதயநிதி அமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி, முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் வந்து படத்துல இருந்தாரு. சினிமா நடிச்சுட்டு ஒரு 4 படம் ஃபேமஸ் ஆகிறதுக்காக நடிச்சுட்டு வந்தாரு. அதே மாதிரி தன்னுடைய மகனையும் சினிமாவில் அறிமுகம் செய்துவிட்டு அரசியலுக்கு கொண்டு வருவதாக ஒரு திட்டம் இருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கு. அது உண்மையா?
எனக்கு தெரிஞ்சு அவர் நடித்த 4 படத்தில் ஒரு சைடு ஆர்டிஸ்ட் தான், ஹீரோ கிடையாது. ஹீரோ வந்து சந்தானம். சந்தானம் நடித்தார், சைடு ஆர்டிஸ்டாக நடிச்சிட்டு இருந்தார்.
<laughs>
சந்தானத்தை மூலமாக தான் இந்த புகழ் கிடைச்சது.
ம்.
இல்லைன்னு சந்தானம் நடிக்கலைன்னு வைங்களேன், அவர் படம் ஒரு படம் கூட வெளியே வந்திருக்காது, தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது, யாரு என்ன ஏதுன்னே தெரிஞ்சிருக்காது.
கண்டிப்பா.
சந்தானம் மெயின் ரோல் ஹீரோவாக நடிச்சு இவர் சைடு ஆர்டிஸ்டாக நடிச்சார். ஒருவேளை வந்து இன்பநிதிக்கு யோகி பாபு ஹீரோவாக நடிக்க வச்சு சைடு ஆர்டிஸ்டாக வந்து இன்பநிதி நடிக்க வச்சா வேணா படம் ஓடுமே தவிர யார்ச்சே இல்லை.
ஹேர் ஸ்டைல் சொல்றீங்களா?
நான் சொல்றேன்
இல்ல 2 பேருக்கும் கிட்டத்தட்ட ஹேர் ஸ்டைல் ஒரே மாதிரி தானே இருக்கு.
இல்லை இல்லை ஹீரோ உங்களுக்கு வந்து இன்பநிதி எவனுக்கு எப்படி உதயநிதி யாருக்கும் தெரியாதோ அவர் இன்பநிதி யாருக்கும் இப்பெல்லாம் தெரியாது. நமக்கு அரசியல் இருக்கிறவங்களுக்கு தெரியும், பொதுமக்களுக்கு தெரியாது, பெண்களுக்கு தெரியாது, பெரிய அளவில் அரசியல் தெரியாதவங்களுக்கு தெரியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணோம், யோகி பாபு ஹீரோ நடிக்க வச்சிடறோம். நடிக்க வச்சு அவர் சைடாக இவர் கூட போயிட்டு போயிட்டு வந்தாங்கன்னா யோகி பாபு மேலே இவர் ஃபேமஸ் ஆகலாம். அது மாதிரி அடுத்த ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டை வச்சு தான் இன்பநிதியை முன்னு வரணும் தெரியல. இவரெல்லாம் இன்பநிதியை கொண்டு வந்தீங்கன்னா ஒருத்தருக்கும் தெரியாது யார் என்னன்ட்டு. அது மட்டும் இல்லை, அது பல்வேறு அரசியல் நடந்துச்சு இல்லையா.
ம்.
அவரை எம்எல்ஏ ஜெயிச்சோன்னே நேராக ஸ்டாலின் பின்னாடி தான் உட்கார வச்சாங்க. ஏன்னா தொலைக்காட்சிகள்லையோ எந்த ஒரு ஊடகங்கள்லையோ ஸ்டாலின் அவர்களை ஃபோக்கஸ் பண்ணும்போது இவர் மூஞ்சி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும், உதயநிதி மூஞ்சி.
ம்.
அது மாதிரி தான் ஃபோக்கஸ் பண்ணாங்க. அப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம துணை முதல்வர் வரைக்கும் அவர் ஃபேமஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதை அது மாதிரி இன்பநிதிக்கு பண்ணலாமான்னா அடுத்த வாட்டி ஆட்சி இருக்கணுமே, ஆட்சி இருந்தால் தானே இன்பநிதியெல்லாம் கொண்டு வர முடியும், சிஎம் கேண்டிடேட்லாம் பிளேஸ் பண்ண முடியும். அடுத்த வாட்டி ஆட்சி என்பதே எங்கள் பேர் கேள்விக்குறியாக இருக்கும்போது அப்போ அவர் யோசிக்கிறாங்க, இப்போவே வந்து உதயநிதி இப்போவே சிஎம் ஆக்கி விட்டோம்னா அடுத்த வாட்டி ஆட்சியில் நான் கூட முன்னாள் சிஎம்ன்ற ஒரு பெருமையால் முடிஞ்சிடும் அப்படின்னு கூட யோசிச்சுக்கிறாங்க. ஸோ அப்படி யோசிச்சும் போது இன்பநிதி எந்த லெவலில் கொண்டு போவாங்கன்னு தெரியல.
ம். அதனாலதான் ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சாங்களா?
ஹாஸ்பிட்டலில் படுத்தாங்க, குடும்பமே போய் பார்க்கல.
ம்.
ஆனால் மற்ற அரசியல்வாதிலாம் போய் பார்த்துட்டு இருந்தானுங்க, இட்லி சாப்பிட்டானுங்க கூட கதை சொல்லிட்டு இருந்தாங்க. யாருமே அவர் பெரிய எல்லாத்துக்கும் தெரியும் அது ஒரு செட்டப் அப்படின்ட்டு, எதுக்கு இது சீரியஸ் எடுத்து.
பொருட்டா எடுத்துக்கல. ம்.
அது நடந்த அன்னைக்கு சாயங்காலமாக அந்த அம்மா பட்டுப்புடவையோட வந்து பல்வேறு வேலைகளுக்கிடையே துணை முதல்வர் வந்திருக்கார், என்ன வேலை பார்த்தார் துணை முதல்வர் யாருக்குமே தெரியல. வீட்டில் தான் தூங்கினுக்கிறார் அவர் எப்போ பார்த்தாலும். சும்மா ஒரு 5 மணிக்கு மேலே எங்கேயாவது மேக்கப் போட்டு 2 ப்ரோக்ராம் அட்டன் பண்ணிட்டு வந்து உட்காந்துறாரு தவிர ஏதாவது வேலை செய்கிறாரான்னா அது கேள்விக்குறியாக தான் இருக்கு உதயநிதி வேலையெல்லாம்.
ம். ம்.
ஸோ இந்த வாட்டி ஜீரோங்கிறத அது மாதிரி ஊர்ஜிதப்படுத்திட்டு இருக்கிறாங்க போல இருக்கு.
தூய்மை பணியாளர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை வந்து எடுக்கும் வரை போராட்டம் தொடரும் அப்படின்னாங்க. ஆனா இன்னைக்கு வந்து 12வது நாட்களாக போராட்டம் தொடருது. அடுத்து இன்னும் ஒரு 2 நாட்கள்ல சுதந்திர தினம் வரப்போகுது. அந்த இடத்துல கொடியேத்துவாங்க. அதுல என்ன நடவடிக்கை எடுக்க போகுது தமிழக அரசு? கோர்ட் என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க?
என்ன நம்ம ஒரு 4 நாள் முன்னாடி அமைச்சரவை கூடி சுதந்திர தினத்துக்கான என்ன அறிவிப்புகள் வெளியிட வேண்டும் என்பதற்கு அமைச்சரவை கூட்டம் நடந்துச்சு.
ஆமா.
அதில் பல்வேறு விஷயங்கள் பேசியிருக்காங்க. இப்போ இதை பற்றி பேசும்போது என்ன பிரச்சனைனா, இது நிரந்தரமாக்குவது என்பது என்ன அப்படின்னு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா 25,000 ரூபா சம்பளம் இப்போ 13,000 ரூபா தான் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை. அது இல்லாமல் தனியார் நிறுவனம் ஆர்கே கம்பெனின்ற ஒரு கம்பெனி கிட்ட தான் இவங்க அந்த கான்ட்ராக்ட் ஒப்படைச்சிருக்காங்க.
ம்.
ஸோ அதில் மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. அது இல்லாமல் இவங்களுக்கு இன்னும் இந்த பிரச்சனை வந்து ஊர்ஜிதமாகவோ இல்லை வந்து திடமாகவோ செயல்பட முடியாததுக்கு காரணம் பல்வேறு இந்த கமிஷன் போன்ற விஷயம், கரப்ஷன் கமிஷன் போன்ற விஷயங்கள் தான் இருக்குது. ஏன்னா இந்த விஷயத்தில் ஏன் கே நேரு வராமல் சேகர் பாபு வராருன்றது ஒரு மிகப்பெரிய சந்தேகமாக இருக்குது.
கேள்வி.
ஆமாம், ஏன்னா எல்லாம் இவர் தான் சென்னைக்கு உட்படிய பட்டத்து விஷயங்கள்லாம் இவர் தான் கண்டித்து கொண்டிருக்கிறார், எல்லாமே இவர் தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இதற்கான நிகழ்வுகளை பார்க்கும்போது ஆர்கே கிட்ட வந்து பெரிய ஒரு தொகையை வாங்கியிருக்காங்க. அந்த தொகையை ஏன் திருப்பி தரணும், வர தேர்தலுக்கு யூஸ் பண்ணலாமே அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறதாகவும், ஸோ இந்த விஷயத்தை பெரிய அளவில் வந்து கொண்டு போகாமல் இது அப்படியே முடிச்சு விடலான்னு பார்க்குறாங்க. பட் இது கொஞ்சம் பெருசு பெருசு எப்படி ஜல்லிக்கட்டு பிரச்சனை வந்து பெரிய லெவலில் போயிட்டு இருக்குதோ, எல்லாம் போயிட்டு அங்கே பார்த்து அந்த போராட்டத்தை ஜல்லிக்கட்டு போராட்டத்தை வலுப்படுத்தினாங்களோ, எனக்கு ஜல்லிக்கட்டு போராட்டம் ஒரு பெரிய விஷயம் ஈர்ப்பு கிடையாது. பட் இருந்தாலும் சொல்கிறேன், அது எப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து எல்லா அமைப்புகளும் வந்து வரும்போதோ அதே மாதிரி தான் இங்கேயும் வருது. ஏன்னா அவங்க கூட இருக்கிற சொந்த டைரக்டர் பா ரஞ்சித்தே யாருன்னு கேட்டார். பா ரஞ்சிதா எனக்கு யாருன்னு தெரியாது, அரசியல்வாதி தான் தெரியும்னு சொல்லிட்டாரு சேகர் பாபு.
ஆமா. ம்.
ஸோ அந்த அளவுக்கு அவங்க வெறுப்பில் இருக்காங்க இந்த கூட்டத்தின் மேலே. ஸோ இவங்க இப்போதைக்கு நடவடிக்கை எடுப்பாங்களான்னு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. கடிமான நடவடிக்கை எடுத்தாலும் கூட எடுக்கலாம். எப்படி ஜல்லிக்கட்டு கடைசியில் வந்து தடியடி நடத்தி கலைச்சாங்களோ அது மாதிரி கூட கலைக்கணும்.
இல்ல, ஏற்கனவே ஒரு அறிவிப்பு வெளியானுச்சு, உங்களை வந்து கைது நடவடிக்கை எடுக்கப்படும், பெண்களா இருந்தாலும் சரி, ஆனா அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொன்னாங்க ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி.
ஆமாம், ஏமா நம்ம இப்போ கழிவறையே கட் பண்ணிட்டாங்க.
ம்.
முதல்ல கழிவறை பெண்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க கழிவறையும் கூட நாங்கள் மாபெரும் சாதனை உங்களுக்கெல்லாம் கழிவறை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கழிவறை உபயோகப்படுத்த கழிவறையே கட் பண்ணிட்டாங்க.
அதான் ரிப்பன் பில்டிங்லயே நாங்க வந்து பாத்ரூம் யூஸ் பண்ண அலோவ் பண்ணிருக்கோம்னு சொன்னாங்க.
ஆமாம் சொன்னாங்க, அதுக்கப்புறம் கட் பண்ணிட்டாங்க. அது யாரும் உபயோகம் பண்ணாமல் கட் பண்ணிட்டாங்க.
ம்.
தயவு செஞ்சு வந்து கிளம்புங்க, போயிட்டு வந்து வேற பகுதியில் போய் போராட்டம் நடத்துங்க அப்படின்னு சொல்றக்கூடிய சூழ்நிலை. கெட்ட பேர் எங்கே வந்தாலும் கெட்ட பேராக வரப்போகுது.
ம்.
அங்கே மட்டும் நடந்த கெட்ட பேர் வராமையா போக போகுது.
இப்ப மனதளவுலயும் உடல் அளவுலயும் வந்து திமுக அவங்கள துன்புறுத்திக்கிட்டே இருக்கு.
ஆமாம்,
இப்ப இந்த 2 நாட்கள்ல சுதந்திர தினம் வர்றதுனால இப்ப அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு இது நடக்கும் இல்லையா, விழா நடக்கும்.
இல்லை இப்போ ஒரு அறிவிப்பு வந்துருக்குது. நான் உங்கள்கிட்ட சொன்னேன், இப்போவே ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. எல்லாம் தயவு செய்து வந்து பணியில் சேருங்க, அந்த தனியார் நிறுவனத்தில் போய் நீங்கள் இணைவதால் வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது, அதிகமான சலுகைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லி இப்போ தேன் எடுத்து தடவ ஆரம்பிச்சிருக்காங்க.
பிரைவேட் கம்பெனியே வேண்டாம் அப்படின்னு சொல்ல.
வேண்டான்னு சொல்கிறாங்க. பட் இவங்க பேசுறது என்னன்னா, உங்களுக்கு சலுகைகள் அதிகமாக கிடைக்கும், இதை விட அதிகமாக சலுகை கிடைக்கும் அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தேனை தடவுறாங்க, நாக்கில் போயிட்டு வாங்க, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த தேனுக்கு அடிமையாகாமல் அது தேன் கிடையாது, அது விஷம் என்பது அவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள் நேரத்துக்கு தனியாரில்.
கண்டிப்பா.
ஆமாம், ஏன்னா அவங்களுக்கு வந்து வேலை பிரச்சனை போன்ற விஷயங்கள்லாம் வந்து முக்கியமான விஷயம். தனியார்னா 6 மாதம் இழுத்து மூடி போயிடுவாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஏற்கனவே நான் ஆனிக்ஸ் ஒரு கம்பெனிலாம் வந்துச்சு, அதெல்லாம் வந்து இது மாதிரி துப்புரவு தொழிலாளர் பண்ணாங்க, 6 மாதம் இருந்துச்சு போயிடுச்சு. மலேசியன் கம்பெனி ஒன்று வந்துச்சு, துப்புரவு பணியாளர் பண்ணாங்க, மூட்டு போயிட்டாங்க. ஸோ அது மாதிரி எல்லாம் இவங்க அனுபவப்பட்டிருக்காங்க. அது மாதிரி அந்த தனியார் நிறுவனம்லாம் கொஞ்ச நாள் இருக்கும், அவன் கான்ட்ராக்ட் முடிச்சோன்னா போயிடுவாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் இப்போ ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்பது ஒரு உறுதியாக தெரிகிறது. ஸோ ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இந்த நிறுவனங்கள்லாம் நம்மளுக்கு அந்த நிறுவனம் அப்படி இருக்குமா இருக்காதான்னா கூட தெரியாது.
நிச்சயமா.
அதனால தான் அவங்க வந்து பயப்படுறாங்க. ஸோ இவங்க என்ன பயப்படுறாங்க, நமக்கு வர்ற கரப்ஷன் கமிஷன் வருமா வராதான்ற ஒரு மிகப்பெரிய அச்சம். ஸோ இவங்களோட குழப்பத்தில் அரசு வந்து அடிப்பணியா விட்டால் பெரிய பிரச்சனை. என்னன்னு இப்போ அரசு அடிப்பணி என்ன சொல்லுவாங்க, எல்லா எதிர்கட்சியும் நாங்கள் சொல்லி தான் அரசு அடிப்பணிஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம். அந்த பயத்தில் தான் நம்ம சொல்லிட்டு செஞ்சதை ஆகிடக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இது இன்னும் அவங்க வந்து வளர விட்டால் இது மிகப்பெரிய பிரச்சனையாக திமுக அரசாங்கம் முடியும்.